வா வா உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று மாணவ செல்வங்களை ஒளி படைத்த கண்களாக தன்னுடைய கல்வி சேவை மூலம் தாராபுரத்திலே ஒளிர்ந்து வரிந்து வருகை தந்துள்ள மிகச் சிறப்பாக மிளிருகின்ற பள்ளியாக இருக்கக்கூடிய விவேகம் பள்ளியினுடைய தாளாளர் ஐயா திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு உங்கள் சார்பிலே வேண்டுகிறோம்.
இவ்விழாவினை சிறப்புடன் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தாராபுரம் Jeevan TV மற்றும் சமூக ஆர்வலர்கள் அவர்களை இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன். இப்படிப்பட்ட மாணவர்கள் பரிசு பெறும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் அளப்பரியது. அதனை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்களே. அவர்கள்தான் இதில் முனைப்பு கொண்டு இந்த காரியத்தை ஒரு மாதமாக திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்விழாவிற்கு தலைமையேற்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், முன்னிலை வகிப்பவர்கள், வாழ்த்துரை வழங்குபவர்கள், நன்றி உரை கூற இருப்பவர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே நான் அன்புடன் விழிக்கிறேன். இந்த விழாவிலே உங்களை எல்லாம் அதிக மதிப்பெண் பெற வைத்து இப்படி ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிலையிலே முதன்மையாக நான் இந்த நேரத்திலே உங்கள் ஆசிரியரை நான் பாராட்டுகிறேன். உங்களுடைய கைதட்டல் அவர்களை உறுதியாக அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதையை காட்டும் என்றே நான் நினைக்கிறேன். உங்களுடைய நீங்கள் பெற்ற மதிப்பெண்களை உங்கள் பெற்றோர்கள் பெருமையோடு கூறிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆசிரியர்களும் அதனை சமமாக எடுத்துக்கொண்டு என்னுடைய குழந்தை மதிப்பெண் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார், இரண்டாவது மதிப்பெண் பெற்றிருக்கிறார் என்று கூறிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உரிமை பெற்றவர்களாகவே நான் இந்த நேரத்திலே நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மதிப்பெண்ணை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களை பாராட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததாகவே நான் நினைக்கிறேன். அதாவது எனக்கு எப்பொழுதுமே அரசு பள்ளி மாணவர்கள் மதிப்பெண் பெறும் பொழுது என் உள்மனதில் மகிழ்ச்சி இருக்கும். காரணம், நானும் 12ஆம் வகுப்பு தமிழ் வழியிலே அரசு பள்ளியில் தான் படித்தேன் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது மட்டுமல்ல, 20 வருடங்களாக நான் ஆசிரியராக அரசு பள்ளியில் பணியாற்றி இருப்பதால் அரசு பள்ளி மாணவர்களாகிய உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மாணவர்கள், என்னுடைய மாணவிகள் என்றுதான் என் மனதில் தோன்றுகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு பள்ளியிலே இப்படிப்பட்ட மிக அருமையான மதிப்பெண்ணை பெற்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் முழுமையாக உங்களுடைய கடினமான முயற்சி தான். இந்த முயற்சிக்கு அத்துணை நிலையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோரை நான் பாராட்டுகிறேன். மாதா பிதா குரு தெய்வம், தாய் தந்தையரைக்கு பிறகுதான் ஆசிரியர், அதற்கு பிறகுதான் இறைவன். ஆகவே தாய் தந்தையரை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு உறுதுணையாக இருந்ததை நான் நினைத்து பார்க்க முடிகிறது. உங்களுடைய வெற்றிக்கு காரணம், நீங்கள் எல்லாம் முதல் மதிப்பெண் இரண்டாம் மதிப்பெண் வெற்றி பெற்றதற்கு காரணம் உங்களுடைய முழுமையான ஒரு ஃபோக்கஸான ஒரு முயற்சி தான் என்று இந்த நேரத்திலே எனக்கு புரிகிறது. எப்பொழுதுமே நாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். வெற்றிக்கான ஒரே காரணம், வெற்றிக்கு ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. தோல்விக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், வெற்றிக்கு ஒரே காரணம் தான் இருக்கிறது. அதுதான் ஹார்டு ஒர்க். ஹார்டு ஒர்க், கடுமையான முயற்சி செய்து வந்திருக்கிறீர்கள், இந்த மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் எல்லாம் உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். 10ஆம் வகுப்பில் மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் இந்த நேரத்திலே உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், 12ஆம் வகுப்பிலும் இது போலவே மதிப்பெண் பெற்று பரிசு பெறுங்கள் என்று இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய மதிப்பெண் எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் எதிர்காலத்திலே உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசும் பதவி வைக்கும் பொழுது அந்த ஆட்சியாளர்கள் அரசு பள்ளிக்கே முன்னுரிமை கொடுக்கிறார்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அதிலும் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்குத்தான் அதிக முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நீட்டிலே 7.5% இருக்கிறது. TNPSC அரசு பணிக்காக எழுதக்கூடிய தேர்விலே உங்களுக்கு தமிழ் வழியில் படித்திருக்கக்கூடிய, அரசு பள்ளியில் படித்திருக்கக்கூடிய, தமிழ் வழியில் படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு 20% தனியாக ஒதுக்கப்படுகிறது. தனியார் பள்ளி மாணவர்கள் அதற்கு வர முடியாது, உங்களுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பெண் குழந்தைகளை நிறைய பார்க்க முடிகிறது. உங்களுக்கெல்லாம் தனியாக 30% ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணியிடங்கள், அரசு பணியிடங்களிலே 30% உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஆகவே நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. சமீபத்தில் கூட IAS தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கிறோம், மாணவிகளை பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் சிலர் தமிழிலேயே படித்து வந்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழை முதன்மை பாடமாக எடுத்துக்கொண்டு எழுதுபவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே நான் எனக்குள் அடிக்கடி சொல்லிக் கொள்வேன், அரசு பள்ளி மாணவர்கள் ஒன்றும் சோர்ந்து போனவர்கள் அல்ல, அவர்களால் மேலே வர முடியும் என்று இந்த நேரத்திலே நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அடுத்து நீங்கள் உயர வேண்டும், உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் எதிர்காலத்தில் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அதற்காக சில மந்திரங்களை சொல்லுகிறேன். நீங்கள் படிப்பதை நிறுத்தாதீர்கள், தொடர்ந்து படியுங்கள், தொடர்ந்து படித்துக் கொண்டே இருங்கள். உங்களுடைய சாமர்த்தியத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் வைரங்கள், நீங்கள் எல்லாம் வைரங்கள், பட்டை தீட்டப்பட வேண்டிய வைரங்கள். பட்டை தீட்டப்பட்டால், தீட்டிக் கொண்டால் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே நேரத்திலே இன்று நமது தலைமையுரை நிகழ்த்தும் பொழுது குறிப்பிட்டார்கள், இன்று சர்வதேச யோகா தினம். இந்த உலகத்துக்கே ஒரு அமைதியான வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது யோகக்கலை. அந்த யோகக்கலை முழுவதையும் கற்றுக் கொடுத்தது நம் இந்தியர்கள் தான், உலகத்திற்கே கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நம் நாடு பழமை வாய்ந்தது, நாகரிகத்தன்மை கொண்டது. நம்மிடையே நிறைய தொழில் இல்லாமல் இருக்கலாம், உயர்வில்லாமல் தொழில் பொருளாதாரத்தில் ஓரளவு தான் இருந்தால் கூட மன நிலை மேம்பாட்டிலே நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு பெரிய சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்ல நாளிலே, அருமையான நாளிலே உங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. யோகா தினம் அது ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை, நெறிமுறையான வாழ்க்கை முறையை, மதிப்பு மிக்க வாழ்க்கை முறையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே இந்த நேரத்திலே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், என் அன்பிற்குரிய மாணவர்களே, மாணவிகளே, செல்போனை கையில் எடுக்காதீர்கள். பெற்றோர்கள் கைதட்டுகிறார்கள், கொஞ்சம் சத்தமா தட்டலாம், பிள்ளைகளுக்கு கேட்கட்டும். செல்போனில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. நான் அதில் போய் படிக்கிறேன் என்று சொன்னால் பொய். ஆசிரியரிடம் கற்றுக்கொள்ளுங்கள், பாட புத்தகத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். பாட புத்தகத்தை தாண்டிய புத்தகங்கள் நிறைய இருக்கின்றன. நான் ஒன்று கேட்கிறேன், தாராபுரத்தில் எத்தனை நூலகங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அதில் என்னென்ன புத்தகங்கள் இருக்கிறது என்று தெரியுமா? உள்ளே சென்றிருக்கிறீர்களா? செல்போனை தூக்கி வீசுங்கள். பெற்றோர்களே, செல்போனை கொடுக்காதீர்கள், கெடுத்துவிடும், மனதை கெடுத்துவிடும். மாணவர்களுக்கு வேண்டுமென்றால் இது சற்று ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம் இன்றைய தலைமுறையிலே.
நீங்கள் உயர்ந்து ஒரு பெரிய நிலைக்கு வந்த பிறகு செல்போனை கையில் எடுத்தால் அது உபயோகமாக மாறும். இந்த பதின்ம வயதில் கையில் எடுக்காதீர்கள். நான் ஒரு மாணவரை பார்த்தேன். அவர் சொன்னார், எனக்கு ஸ்டேட் பேங்க் ஆபீசர்ஸ் வேலை கிடைச்சிருக்குது, எஸ்பிஓ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் கிடைச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டோம்னார். எப்படிடா, எங்கடா போய் படிச்ச, எப்படி மார்க் வாங்கின அப்படின்னா அவன் சொல்றான், செல்போன்ல தான் படிச்சோங்கிறான். செல்போன்ல இருக்குது விஷயம் நிறைய இருக்குது. I am not objecting it, but we are not, நம்ம பண்றது இல்லை அதை. அதனால இந்த நேரத்தில் நான் சொல்றேன், நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நம்பிக்கை இருக்குது, ஃபோக்கஸாக பண்ணுவீங்க, தொடர்ந்து செய்வீங்க. ஆனால் டிஸ்ட்ராக்ஷன், கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கணும். இதுக்கு பெற்றோருடைய ஒத்துழைப்பும், இப்படி கூட சொல்லலாம், கண்காணிப்பும் தேவை என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து இவர்களெல்லாம் இவ்வளவு வேலையை விட்டு விட்டு வந்து உட்கார்ந்து, ஏனென்றால் தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள், அலுவலகத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், உங்களை எல்லாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறார்கள், பாராட்ட வந்திருக்கிறார்கள் முனைப்புடன். ஆகவே அதெல்லாம் எதை காட்டுகிறது? உங்களுக்கு சமூகத்தின் மீது, சமுதாயத்தின் மீது அக்கறை வர வேண்டும் என்று காட்டுகிறது. உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் செய்வதும் சொல்வதும் நித்திய கடன், வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொன்னது. நீ உனக்கு நல்லது பண்ணிக்க, கொஞ்சம் ஊருக்கு பண்ணு, அதுக்கு தான் இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க இவ்வளவு பேர். ஆகவே உங்களுடைய மனதில் தர்மகாரியம் கொஞ்சமாவது வர வேண்டும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உயர்ந்தால் உங்களுடைய குடும்பம் உயரும், நீங்கள் உயர்ந்தால் உங்களுடைய சுற்றம் உயரும். சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மேலே வர்ற மாதிரி ஒரு சின்ன அளவில் நீங்க உங்க மனசுல வச்சிருந்தீங்கன்னா, ஏன்னா இந்திய மண், அதுவும் தமிழ்நாட்டு மண், அதுவும் நம் பகுதி மண், பிறருக்கு உதவும் குணமுடையது. ஆகவே மாணவர்களே, நீங்கள் நன்கு படிக்க வேண்டும், நன்கு உயர வேண்டும், பிறருக்கும் உதவ வேண்டும் என்று அன்புடன் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற ஐயன் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க முயற்சி செய்யுங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், செல்போனை தவிருங்கள், வாழ்க்கையில் உயரலாம், உயருங்கள். நீங்கள் உயர்ந்தால் சுற்றமும் உயரும், நாடும் உயரும் என்று நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதை தொடர்ந்து அவர்களுக்கு நம்முடைய அரிமா டாக்டர் CK Sellamuthu ஐயா அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் நமக்கு வாழ்த்துரை வழங்க விழா சிறக்க வருகை தந்துள்ள நம்முடைய RDO அவர்களுடைய PA நேர்முக உதவியாளர் அம்மா திருமதி சைலஜா அவர்களுக்கு சுதா பிரபாகர் அவர்கள் நூலாடை அணிவித்து கௌரிக்குமாறு சிறப்பு சேர்க்குமாறு விழாக்குழுவின் சார்பிலே அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். அதை.